சின்ன மெஷரிங் கப்பில் ஒரு கப் கார்ன் எடுத்துக்கோங்க. ரெண்டு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கேரட், பீன்ஸ், ஸ்ப்ரிங் ஆனியன் இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே கார்ன் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். Carrot, beans, corn, spring onion இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வெஜிடபிள்ஸ் ஓரளவுக்கு குக் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கார்னை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. சூப் நல்லா கொதித்து வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அதிலே ஆட் பண்ணிவிடுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. இனி என்னோடய பையன் எப்போ சூப் கேட்டாலும் கண்டிப்பாக வீட்லேயே செஞ்சு கொடுத்துருவேன். செய்யறதுக்கும் ஈஸி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.